அடுத்த ஐபிஎல் தொடரிலும் லக்னோ அணியில் கேப்டன் KL ராகுல் விளையாட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லக்னோ அணி உரிமையாளர் சஞ்சீவ் கோயன்கா கடந்த ஐபிஎல் தொடரின் போது மைதானத்தில் வைத்து ராகுலை திட்டினார். இந்த சம்பவம் அப்போது பேசு பொருளான நிலையில் அடுத்த ஐபிஎல் தொடரில் ராகுல் லக்னோ அணியை விட்டு வெளியேறி பெங்களூரு அணியில் இணைய திட்டமிட்டு இருப்பதாக கூறப்பட்டது. இந்நிலையில் அடுத்த ஐபிஎல் தொடரில் தக்க வைக்க வேண்டிய வீரர்கள் குறித்து ராகுல் மற்றும் கோயன்கா ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்தியா மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்துள்ளார். ஐபிஎல் தொடருக்கு பிறகு ஏராளமான இடங்களுக்கு சென்று தோனி நேரத்தை செலவிட்டு வருகின்றார். அடுத்த ஐபிஎல் தொடரிலும் தோனி விளையாட வேண்டும் என ரசிகர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இளம் ரசிகர்களுடன் இணைந்து தோனி எடுத்த புகைப்படத்தை ரசிகர்கள் பகிர்ந்து வருகின்றனர். சென்னையில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இந்திய கிரிக்கெட் வீரர் பும்ராவிற்கு
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.